I wish and pray more good Samaritans like Shri Babu Bhai Jirawala Gujarat should evolve in all villages, cities and districts in India. This article comes in Hindu Tamil Thisai newspaper on fourth November two thousand twenty-five, Chennai edition. ரூபாய் தொண்ணூறு லட்சம் கொடுத்து கடன் களங்கத்தில் இருந்து இருநூத்தி தொண்ணூறு ஏழை விவசாயிகளை மீட்ட சூரத் தொழிலதிபர். குஜராத் மாநிலம் அம்ரேலி மாவட்டத்தில் உள்ள ஜிரா கிராமத்தில் உள்ள இருநூத்தி தொண்ணூறு விவசாயிகளின் போலி கடன்களை அடைக்க தொண்ணூறு லட்சத்தை சூரத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் கொடுத்து உதவியுள்ளார். மனிதநேயம் மற்றும் தாராள மனப்பான்மைக்கு தனது தாயாரின் நினைவு நாளில் சூரத் தொழிலதிபர் செய்த இந்த சம்பவம் ஒரு முன்மாதிரியாக மாறியுள்ளது. அம்ரேலி மாவட்டம் ஜிரா கிராமத்தில் உள்ளூர் கூட்டுறவு சங்கத்தில் அதன் நிர்வாகிகள் கிராமத்தில் உள்ள படிக்காத ஏழை விவசாயிகளின் பெயரில் கடன் பெற்று மோசடி செய்துள்ளனர். இதனால் அந்த இருநூத்தி தொண்ணூறு விவசாயிகளும் அரசு திட்டங்கள், நிதியுதவி மற்றும் சட்டபூர்வமாக கடன் பெறும் தகுதியை இழந்தனர். இந்த பொய் கடன்கள் நிதி நம்பகத்தன்மையை அளித்தது மட்டுமல்லாமல் அவர்களின் வாழ்க்கையே சூனியமாக்கிவிட்டது. இந்த சுமை தலைமுறை சாபமாக மாறியது. இதனை அறிந்த சூரத்தை சேர்ந்த ஜவுளி வர்த்தகர் பாபுபாய் ஜிரவாலா விவசாயிகளை அந்த துயரிலிருந்து மீட்க தயாரானார். இது குறித்து அவர் கூறுகையில், விவசாயிகள் நேர்மையானவர்கள், ஆனால் பிறரின் சதியால் அவர்கள் அநீதியில் சிக்கிக் கொள்கின்றனர். நீ வாழ்க்கையில் உயர்ந்தால் அவர்களது துன்பத்தை குறைக்க உனது வெற்றியை பயன்படுத்த வேண்டும் என்ற போதனையை எனது தாயார் ஏற்கனவே வழங்கியுள்ளார். அதுதான் இப்படி என்னை செயல்பட தூண்டியது என்றார். நிலுவைத் தொகை இல்லை. இதையடுத்து தனது மூத்த சகோதரர் கன்ஷியாராம் ஜிராவாலாவுடன் சேர்ந்து பாபுபாய் கூட்டுறவு வங்கியில் எண்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி ஒன்பது ரூபாய் டிபாசிட் செய்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு விவசாயிக்கும் என்ஓசி எனப்படும் நிலுவைத் தொகை இல்லை என்ற சான்றிதழ் கிடைப்பதை உறுதி செய்தார். ஜிரா கிராமத்தில் அதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்ட போது வயதான விவசாயிகள் கண்ணீர் விட்டு அழுது தங்களது கண்ணியத்தை மீட்டெடுத்ததற்காக பாபுபாயை வணங்கி ஆசீர்வதித்தனர். அப்போது அவர்களில் தங்களது நீண்ட கால கடினமான கனவு முடிவுக்கு வந்ததாக தெரிவித்தனர். நாம் இந்த பாபுபாய் ஜிராவாலையும் அவரது குடும்பத்தையும் அவரது தொழிலும் பெருகட்டும் என்று ஆசீர்வதிப்போம். இதே போல அநேக நல்ல உள்ளங்கள் இந்தியாவில் எல்லா கிராமங்களிலும் மாவட்டங்களிலும் உதயமாகட்டும் என்று எண்ணுவோம். பரிசுத்த வேதாகமம் இந்த பாபுபாய் ஜிராவாலாவை குறித்து என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். சங்கீதம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனம். சிறுமைப்பட்டவன்மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். அப்படியே கர்த்தர் இந்த பாபுபாய் ஜிராவாலை ஆசீர்வதிப்பார். ஆமென்.